ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட்ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சி நேயர்களுக்காக அநேக விதமான பலவிதமான பதிவுகளை எல்லாம் ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்கும். நான் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க நம்ம நெக்ஸ்ட் ஜென்னில். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கும். ஒரே கருத்தை சொல்ல மாட்டோம். பலவிதமான வித்தியாசமான கருத்துக்கள், பலவிதமான விசேஷங்களை பற்றி தலைப்பை கொண்டு பேசுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தேடல்கள் அப்படிங்கிறது அதிகம் வாழ்க்கையில். ஏதாவது நமக்கு தெரியாத விஷயங்கள் அன்றாடம் ஒவ்வொன்றும் நம்ம, நான் சொன்ன மாதிரி டெய்லி பஞ்சாங்கம் சொல்கிறோம். பஞ்சம்னா என்ன? ஐந்து. அங்கம்னா ஐந்து விதமான அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இது ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இந்த அஞ்சு நல்லா இருந்தால் தான் அன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். காலண்டரில் சுபமுகூர்த்த நாள் போட்டான் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து நம்ம பாட்டுக்கு எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவ்வளவு சாத்தியப்படாது, நன்மைகள் தராது. திதி நல்லா இருக்கணும், கிழமை நல்லா இருக்கணும், நட்சத்திரம் நல்லா இருக்கணும், யோகம் நல்லா இருக்கணும், கரணம் நல்லா இருக்கணும். ஐந்துமே ஒரு முக்கியமான ஒரு சுபகாரியங்களுக்கு பார்த்து தான் செய்யணும். இப்படி பஞ்சாங்கம். அப்படி இருக்கும் பொழுது முதல்ல எல்லாம் ஒரு சில ஒரு நல்ல காரியங்கள் பண்ணணும், ஒரு விஷயங்களை பண்ணணும்னா எங்களை மாதிரி ஜோதிடர்களை அல்லது எங்களை மாதிரி சிவாச்சாரியார்களை தேடி, சுவாமி இன்றைக்கி நாங்கள் இது பண்ணலாம் இருக்கோம், அதை பண்ணலான் இருக்கோம், நாள் குறித்து கொடுங்க அப்படின்லாம் கேட்டு வாங்கிட்டு போகின்ற காலம் ஒரு காலம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலண்டர்லேயும் எல்லாமே எல்லோரும் தெரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு கூட தெரியாது, அவங்களே கேட்டுட்டு இன்றைக்கி இந்த நட்சத்திரம் என்ன அவங்களே தேதி பார்த்துக்கிறாங்க, டேட் வச்சுக்கிறாங்க, இன்றைக்கி நல்லா இருக்கா. அதற்கு காரணம் எங்களை மாதிரி ஜோதிடர்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் மற்ற இதில் எல்லாம் அந்த மாத ராசி பலன்கள், வா வார ராசி பலன்கள், தின பலன்கள் இப்படியெல்லாம் என்னைக்கு நல்லா இருக்குது, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்கிறோம்.
அந்த வகையில் இந்த ஐந்து கிரகங்கள் பெயர்ச்சியாகி நமக்கெல்லாம் மாதந்தோறும் நன்மை, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஐந்து கிரகம் எப்படியும் பயிற்சியாகும். அதில் நமக்கு எப்படி இருக்குது? ஒம்பது கிரகங்கள்ல ஐந்து கிரகங்கள் நன்மை எப்படி பயிற்சியாகக்கூடிய ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, ஒன்றரை மாதம் தமிழ் மாதமாக இருக்கட்டும் இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் கலந்து எப்படியோ ஒன்று பயிற்சி ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம பலவிதமான கஷ்டங்களை பட்டிருந்தோம். இப்போனாச்சும் நமக்கு ஏதாவது விடிவு காலம் இருக்காங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க உள்ளே போய் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவது இந்த மாத பலாபலன்களில் கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டால் ராசியிலே சனி ராகு சேர்க்கை, ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று விளங்கினாலும் அது ஜென்மச்சனி. அசையாத சொத்துக்கள் வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். அதே சமயம் உடல் நலத்தில் ஒரு கோளாறுகளை கொடுப்பார். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகும். கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், கேவலம், தேவையில்லாத நட்புகளால் பிரச்சனை, கூடா நட்பு கேடாய் விளையும் அப்படிம்பாங்க. சேருவார் சேர்க்க சரியில்லைலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாம் நல்லா இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை நல்வழிப்படுத்தவனாக பார்த்துருந்தா நமக்கு பிரச்சனை இல்லை. அவன் கெட்டவனாக இருந்து நாம் நல்லவனாக இருந்தால் நாமளும் பள்ளம் எங்கே இருக்கோ அங்கே தான் தண்ணி ஓடும், அங்கே தான் மனம் அலைபாயும், அந்த மாதிரி போயிடும். ஏன்னா சனி ராகு சேர்க்கை ராசியிலே எச்சரிக்கை, கவனமாக இருக்கணும். உடல்நல ரீதியாக கவனம், தலை, வயிறு, நரம்பு, மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரியே வாகனம் செலுத்தும் பொழுது, வாகனத்தில் பயணிக்கும் பொழுதும் கவனம் தேவை. பிரயாண காலத்தில் கவனமாக இருக்கணும், இல்லாட்டி விபத்துக்கள் நேரிட வாய்ப்புகள் உண்டு, ஜாக்கிரதையாக இருக்கணும். வாகன பழுதுகள் ஏற்படலாம். அதே சமயம் தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, தோல் சம்பந்தமான தொழில், ரப்பர், வெல்டிங், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், வாகனம் சம்பந்தமான தொழில், வாகன உதிரிபாகங்கள் வியாபாரங்கள் பண்ணக்கூடியவர்கள், வாகன பழுது நீக்கும் மையம் வைத்திருக்கக்கூடியவர்கள், வாங்கி விற்பவர்கள், இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான ஒரு யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஆறாம் இடத்துல வக்கரகதியில் குரு பகவான் மிகச்சிறப்பு. இவ்வளோ நாளாக இருந்து வந்த கடன் தொல்லைகளிலிருந்து மீளலாம். குரு வக்கரமாக இருக்கிறதுனால ரிணத்தை, ரிணம்னா கடன், இந்த கடனை நிவர்த்தி செய்து கொடுப்பார். ரோகத்தை, இருக்கிற வியாதியெல்லாம் அழிப்பார். மருத்துவ செலவுகளை கம்மி பண்ணுவார். எதிரிகளுடைய வஞ்சனையினால மாட்டின்னு இருப்போம், அந்த வஞ்சனை சூழ்ச்சிகளிலிருந்து வெளியில் வரும்.
எதிரி உபாதைகளிலிருந்து மீண்டு வரலாம். திருமண பேச்சுக்கள் கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். புதிதாக ஒரு தொழில் துவங்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதிர்ஷ்டமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். குரு குருவினால நன்மை. நான் சொன்ன மாதிரி அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், வலி நீக்கும் மையங்கள், ஹெர்பல்ஸ், மூலிகை பொருட்கள், ஆயுர்வேத பொருட்கள், சித்தா பொருட்கள், இது சம்பந்தமான தொழில் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படும். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். எச்சரிக்கை, கவனம் தேவை. பத்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் மிகச்சிறப்பு. தொழில் முன்னேற்றம், சுய தொழில் லாபம், வியாபார விருத்தி, வங்கி, நிதி நிறுவனம், பினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல் துறையில் சாதிக்கலாம். பதினோராம் இடத்துல சூரியன் செவ்வாய் மிகச்சிறப்பு. அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசியலில் சாதிக்கலாம், பதவி உயர்வு கிடைக்கும். பொதுவாக கும்பராசி அப்படின்னு பார்த்தால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு எழுபத்தைந்து சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம் மஞ்சள், அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். விநாயகரை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.